தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி அறுபதாம் பாடல். திருச்சிற்றம்பலம். நல்லார் நவகுண்டம் ஒன்பதும் இன்புற பல்லார் அமரர் பரிந்தருள் செய்கென வில்லார் புறத்தை விளங்கெரி கோத்தவன் பொல்லா அசுரர்கள் பொன்றும் படிக்கே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனின் அருள் வேண்டி வேள்விகள் அமைத்து தம்மை வணங்கும் நல்லவர்கள் அனைவரும் அனைத்துவித நலன்களும் பெற்று வாழ தயை கூர்ந்து அருள் புரியுமாறு பல கோடி தேவர்கள் அனைவரும் இறைவனை வேண்டிக் கொள்ள, யாராலும் அழிக்க முடியாத அசுரர்களையும் அவர்களின் முப்புறங்களையும் வில்லேந்தி அம்பு கொண்டு எரித்த எம்பெருமானும் கருணை கொண்டு உயிர்களை வாட்டும் பல கொடிய அசுரர்களையும் அழிக்கும் வல்லமையை அவர்களுக்கு வழங்கி அருளினான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.